தமிழகத்திற்கு நீட் விலக்கு கோரக்கூடிய மசோதா இதுவரைக்கும் மத்திய அரசுக்கு கிடைக்கவில்லை என்று தற்போது மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் பதில் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் தகவலை இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரம் என்ன?
தமிழகத்திற்கு நீட் தேர்விலிருந்து விலக்களிக்கக்கூடிய மசோதாவானது இன்னும் மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு கிடைக்கவில்லை என்ற ஒரு தகவலை தற்பொழுது மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் எழுத்துப்பூர்வமாக தற்பொழுது மக்களவையில் வழங்கியிருக்கிறார். திமுகவினுடைய MP ஆ ராசா எழுப்பியிருந்த கேள்விக்கு, அதாவது தமிழகத்திற்கு நீட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வலியுறுத்தி தமிழக அரசின் சார்பில் நிறைவேற்றப்பட்ட மசோதாவானது ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அது குடியரசுத் தலைவருக்கு வந்து சேர்ந்து விட்டதா என்ற ஒரு கேள்வியையும் அதனுடைய தற்போதைய நிலை என்ன என்ற ஒரு கேள்வியும் ஆ ராசா எழுப்பியிருந்த அந்த கேள்வியில் அவர் குறிப்பிட்டிருந்தார். அந்த வகையில் தற்பொழுது தமிழக அரசால் அனுப்பி வைக்கப்பட்ட அந்த மசோதாவானது உள்துறை அமைச்சகத்திற்கு கிடைக்கவில்லை என்ற ஒரு தகவலை தற்பொழுது மத்திய சுகாதாரத்துறையினுடைய இணையமைச்சர் பாரதி பிரவீன் பவார் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். இந்த விவகாரமானது மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகத்திடம் கேட்கப்பட்டாலும் உள்துறை அமைச்சகத்திடம் தகவலை வாங்கி தான் இதற்கு பதிலளித்துள்ளதாக கூறியுள்ள அவர், இந்த நீட் தேர்வில் விலக்கு அளிக்க கோரி தமிழக அரசால் இயற்றப்பட்ட மசோதாவானது குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப வேண்டிய நிலை இருந்தாலும் தற்பொழுது வரலும் உள்துறை அமைச்சகத்திற்கு அது கிடைக்கப்பெறவில்லை என்ற ஒரு வரவில்லை என்ற ஒரு தகவலை தான் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகத்தினுடைய இணையமைச்சர் எழுத்துப்பூர்வமாக தற்பொழுது நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி சுசித்ரா. மேலும் அண்மை செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் news18 Tamil Nadu.